எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம ரீசெண்டாக ட்ரில்லிஸ் Ertugrul அப்படிங்கிற ஒரு டர்க்கிஷ் சீரீஸை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம முதல் சீசனோட ரெண்டாவது எபிசோடை தான் பார்க்க போகிறோம். முதல் எபிசோடை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் முதல் தடவையாக வந்திருந்தீங்கன்னா இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோடோட ஓப்பனிங் சீனில் நம்ம ஹீரோவோட அம்மா சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரையும் சாப்பிட வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹீரோவோட தம்பி ஒருத்தன் இருக்கான், சின்ன பையனாக இருக்கான், அவன் பேர் டுண்டார். ஏய் வந்து சாப்பிட வாப்பா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டா அவன் நான் ஒரு வேலையாக இருக்கமா இதை முடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே நம்ம அப்பா அங்கேருந்து பார்த்துட்டு, பாத்தியா என் பையனை என்ன மாதிரியா இருக்கான், ஒரு வேலையை எடுத்தால் அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை செய்வான் அப்படின்னு பெருமை அடிச்சுக்கிறாரு. அவர் வழியாக அப்படியே எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ஒரு இடம் மட்டும் காலியாக இருக்குது. ஏம்மா இந்த இடத்த காலியாக விட்டுருக்க அப்படின்னு ஹீரோ கேட்க, அதுக்கு அம்மா அந்த இடம் உங்கள் அண்ணன் செங்குர்டகின்காகடா, அவன் என்னைக்காவது ஒரு நாள் திரும்பி வருவான், திரும்பி வந்து அவன் ஏம்மா என்னை மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டுறக்கூடாது, அதே போல் நம்மளும் அவனை மறந்துடக்கூடாதுன்றதுக்காக எப்போவுமே சாப்பிடும்போது ஒரு இடத்த நம்ம காலியாக விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு வழியாக பேசிட்டு சாப்பிட ஆரம்பிக்கும் போது ஹீரோவோட அண்ணன் குண்டா குரு, எங்கே போனாலும் ஒரு ஏழரை இழுத்துட்டு வந்துடுறியடா, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு புலம்புறாரு. உடனே நம்ம ஹீரோ, எனக்கு எதுன்னு சரின்னு பட்டுச்சோ அதை தான் நான் செஞ்சேன், அந்த இடத்துல நீங்கள் இருந்திருந்தாலும் இதுதான் செஞ்சுருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி இதை நம்ம செல்ஜுக்கு அந்த ஆளுங்க கிட்ட நான் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. யாரை மீன் பண்ணுறாருன்னா நம்ம சைக்கோ வில்லன் அவன்கிட்ட சொல்லிடலாமான்னு கேட்குறாரு. இதையெல்லாம் பார்த்து கடுப்பான அப்பா, டேய் சண்டையை முடிங்கடா, இப்போதைக்கு அவங்க நம்ம விருந்தாளிங்க, அவங்க நல்லபடியாக கவனிச்சுப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த சீனில் ஐக்கியஸை காட்டுறாங்க. இந்த ஐக்கியஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட் ஸ்டார்டிங் சீனில் ஹீரோ கூட வால் செஞ்சுட்டு இருப்பார் தெரியுமா, சித்தப்பா, அவரோட பொண்ணு. அது மட்டும் இல்லை, இந்த ஐக்கியத்தை தான் இந்த ஹீரோவோட ஃப்ரெண்டு, அதான் கோளாரி வச்சுருப்பான் தெரியுமா, அவன் பேர் டுர்குட், அவனுக்கு நிச்சயம் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயினை ஐக்கிஸ் கூட தங்கிக்க சொல்கிறாங்க நம்ம ஹீரோ. அடுத்த சீனில் நம்ம ஹீரோவோட அப்பாவும் அம்மாவும் காட்டுறாங்க. ஹீரோவோட அம்மா சொல்கிறாங்க, அவன் முதுகில் இருக்கிற காயம் பெருசாகிட்டே இருக்குது, அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கப்பா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு அவர்கிட்ட சொல்கிறாரு, மக்கள் இருக்கிற நிலமையில இது முக்கியமானு கேட்குறாரு. கேட்டுட்டு அப்படியே அங்கே சீனை கட் பண்ணுறாங்க. அடுத்த சீனில் ஹீரோவோட அப்பா தண்ணி கேட்க நம்ம ஹீரோ தண்ணி எடுத்து கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் எபிசோடில் குறுக்குறுன்னு ஒருத்தன் பார்த்துட்டு இருந்தான் தெரியுமா, அவன் வந்து வேவை பார்த்துட்டு போகிறான். இது இது இந்த கதை ஒரு பெரிய ஒரு சஸ்பென்ஸாகவே இருக்குது. என்ன விஷயம்னு தெரில, மேபி ஃப்யூச்சர் எபிசோட்ஸில் இதை ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த நாள் பொழுது விடியுது, நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நல்லா குளிச்சு முடிச்சு மேக்கப்லாம் போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. இப்போ தான் அவங்கள பார்த்தா ஒரு ஹீரோயின் எஃபெக்டே வருது.
அப்போ அந்த இடத்துக்கு ஐக்கியஸ் வரா, நீ பார்க்க ஒரு இளவரசி மாதிரியே இருக்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே சீன் கட் ஆகுது. அடுத்த சீன் வரும். அடுத்த சீனில் நம்ம சைக்கோ காரா டைகரை காட்டுறாங்க. அவன் இப்போ அந்த ஹீரோ சண்டை போட்டிருப்பான் தெரியுமா, அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே ஆராய்ச்சி பண்ணிட்டுருக்கான். அந்த இடத்துல கீழே நிறைய டெட் பாடிஸ் எல்லாம் பார்க்குறான். அங்கே பார்த்துட்டு ஒருத்தனை பார்த்தோன்னா, இது டைட்டஸோட தம்பி பிசோல் தானா அப்படின்னு கூட இருக்கிற ஒருத்தன்ட்ட கேட்குறான். அவன் கூட இருக்கிறவன் ஆமாங்க அவன் தான் அப்படின்னு சொன்னால், சரி இந்த எல்லா பாடிஸும் எடுத்து நீ டெம்ப்ளர் கேஸ்டலுக்கு அனுப்பிடு, இப்போ நம்ம கைதிங்க வேறு தப்பிச்சிட்டாங்க, டைட்டஸை வேறு நம்ம இப்போ சமாளிக்கணும், இது 1க்கு 2 வேலையாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவன் புலம்பிட்டு இருக்கான். கூட இருக்கிற இன்னொருத்தன் அந்த இடத்துலேருந்து ஒரு கோடாரி எடுத்துகிட்டு வரான். அந்த கோடாரி இருக்கிற சிம்பிளை பார்த்தா அது வந்து காய் பழங்குடியினர் அப்படின்ற அந்த நம்ம ஹீரோ இருக்கிற இடத்தோட சிம்பிள். ஸோ உடனே இவன் கண்டுபிடிச்சிடுறான். ஸோ அவங்க தான் வந்து ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிட்டு கூட இருக்கிற ஒருத்தன் சொல்கிறான், அவங்க சுலைமான் ஷாவோட பாதுகாப்பில் இருந்தாங்கன்னா நம்ம வேலை ரொம்ப கஷ்டமாகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கு இவன், ஏய் நம்மளாம் செல்ஜூக் எம்பையரா, நம்ம கிட்டலாம் அவங்க வச்சுக்க மாட்டாங்க, நம்ம போய் அனுப்புகிறோன்னா அனுப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே சீன் அப்படியே கட் பண்ணுறாங்க. அடுத்த சீனில் நம்ம ஹீரோவோட அண்ணியை காட்டுறாங்க. கூட அந்த அண்ணியோட தங்கச்சியும் இருக்கா. ஹீரோவுக்கு டிஃபன் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்போ அன்னிக்காரி சொல்கிறா, பாத்தியா அவள் வந்த ஒரே நாளில் இவனை மயக்கியிருக்கா, எப்போ பார்த்தாலும் அவன் பின்னாடி சுற்றிட்டு இருக்கான் பாரு, நீயும் இருக்கியே ஒரு வேலைக்கும் லாய்க்கு இல்லாமல் அப்படின்னு அவள்கிட்ட திட்டிகிட்டு இருக்கா. அடுத்த அப்படியே நம்ம ஹீரோயின்கிட்ட கேட்குறான், இந்த மாதிரி உன்னை அவங்க எதுக்கு கடத்துனாங்க, ஏதாவது ஒன்று சொல்லு, அப்போ தான் நம்ம ஏதாவது பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நோண்டி நோண்டி ஹீரோயின்கிட்ட கேட்குறான். அதுக்கு ஹீரோயின், அவங்கெல்லாம் டெம்ப்ளார்ஸு, அவங்க ஜெருசலாமுக்காக ஃபைட் பண்ணிகிட்ருக்காங்க, ரொம்ப மோசமானவங்க, அவங்களோட ஒரே லட்சியம் ஜெருசலாமுக்காக பழி தீர்க்கிறது தான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்கா. சரியா, அவங்க ஜெருசலாமுக்கு பழி தீர்க்கிறதுக்கும் உங்களை கடத்திட்டு போயிட்டு இருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்குறான். அதுக்கு உடனே ஹீரோயின், இந்த இடம் இந்த செல்ஜூக் எம்பையர் கீழே வருதா அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஆமாம் வருது, அதில் என்ன உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்குறான் ஹீரோ. இல்லை இல்லை நான் சும்மா தான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்கிறா. அடுத்த சீனில் இப்போ நம்ம ஐக்கியஸை காட்டுறாங்க. ஐக்கியஸ் அவங்க அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்கா. என்ன பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா, நீ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொன்னியா, இன்னமும் கல்யாணம் பண்ணி வைக்காமல் இருக்கியே, எப்போ கல்யாணம் பண்ணி வைப்ப? உடனே அவங்க அப்பா, ஏம்மா இருக்கிற பிரச்சனை பத்தாது நீ வேறையா, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நம்ம இடத்த காலி பண்ணோம் அப்படி இப்படின்ற மாதிரி பேசி ஒரு வழியாக சமாளித்து அங்கேருந்து அப்படியே அனுப்புகிறாரு. இப்போ நம்ம ஹீரோவோட சித்தப்பா சுலைமான் ஷாவோட தம்பி குர்தோகுலு அவனை காட்டுறாங்க. கூட ஒரு 2 பேர் இருக்காங்க. அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேட் மோசமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் ஒரே பசி பட்டினி பஞ்சமாக இருக்குது, இதெல்லாம் நம்ம முடிவு கொண்டு வரணும்னா நம்ம இந்த இடத்த காலி பண்ணி ஒரு வேறு ஒரு நல்ல இடத்துக்கு போகணும், இல்லைன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இன்னொருத்தன் சொல்கிறான், சுலைமான் ஷாக்கு வயசாயிடுச்சு, இனிமேல் அவரால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நீயே ஒரு நல்ல முடிவாயிடு அப்படின்ற மாதிரி இவனை போட்டு ஏற்றி விட்டுட்ருக்காங்க. அப்படியே சீன் கட் ஆகுது. இப்போ ஹீரோவோட அம்மாவை காட்டுறாங்க. அவங்க அப்படியே திரும்பி பார்க்கும்போது ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்றா அப்படியே வரதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஹீரோ உடனே, அம்மா இதுதான் ஹலிமா, இவங்கள தான் நேற்று நான் காப்பாற்றி கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு ஹீரோ சொல்ல, அம்மா உடனே அந்த பொண்ணை பார்த்து, ஏம்மா எல்லாம் நல்லா நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி நல்லா விசாரிக்கிறாங்க. உங்கள் அப்பா எப்படி இருக்காரு, இப்போ உடம்பு தேவை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்படியே அந்த சீன் கட் ஆகுது. அடுத்த சீனில் நம்ம சுலைமான் ஷாவோட சபை கூடுது. இறைவனின் பெயரால் அப்படின்னு சொல்லிட்டு சபையை ஆரம்பிக்கிறாங்க. எடுத்தோன்னே நம்ம சுலைமான் ஷா தான் பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வியாபாரி வந்திருக்காரு, நம்ம பொருளுக்கெல்லாம் ஒரு நல்ல விலை போட்டு வாங்கிக்கிறாரு, நம்ம கஷ்டம்லாம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஸோ நம்ம இடத்த காலி பண்ணுறத பற்றி நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சபையில் இருந்து ஒருத்தன் கேட்குறான், ஒரு வியாபாரம் நடந்ததுனால நம்ம கஷ்டம் எப்படி குறையும், அது ஆடு மாடுக்கெல்லாம் தீனி இல்லை, தண்ணி பஞ்சமாக இருக்குது, நம்ம சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டமாக படுறோம், வியாபாரம் எதுவும் சரியாக ஓட மாட்டேங்குது அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. உடனே சுலைமான் ஷா கேட்குறாரு, சொல்கிறாரு, எனக்கு எல்லாம் தெரியும், ஆனால் என்ன பண்ணுறது, நான் ஏற்கனவே மற்ற பழங்குடியினர், அதாவது பழங்குடியினர்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கு எல்லாம் நான் தகவல் சொல்லிட்டேன், அவங்களும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அது ஒரு பக்கம்னா இந்த மங்கோலியர்களோட அராஜகம் அது பயங்கரமாக இருக்குது, அவங்கக்கிட்ட தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்காங்க, என்ன பண்ண சொல்கிறீங்க, அண்ணன் தம்பி கூடவே நம்ம சண்டை போட முடியுமா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, இங்கே இன்னொருத்தன் என்ன சொல்கிறான், நம்ம பல மாதமாக கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம், நீங்கள் ஆண்டவன் ஆண்டவன் சொல்கிறீங்க, ஆண்டவன் கிட்ட எதுவும் இல்லை கொடுக்குறதுக்கு, நம்ம வேறு வழி இல்லைன்னா நம்ம மக்கள்லாம் வந்து கஷ்டத்துலேயே இங்கே கடந்து சாக வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் சொல்கிறான், நம்ம ஏன் கஷ்டப்பட்டு தான் சாகணும், நம்ம காய் நம்ம நினச்சா என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். என்ன மீன் பண்ணுறான்னா, அங்கே பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் நம்ம போய் அடித்து ஆக்கிரமிப்பு பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இவன் சொல்ல வரான். சித்தப்பா உடனே அங்கேருந்து சவுண்டு போடுறாரு, அப்பா நம்பிக்கை வைக்கணும்ப்பா, ஆண்டவன் மேலே நம்பிக்கை வைங்க, நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படின்ற மாதிரி சித்தப்பா சொல்கிறாரு. அங்கே இன்னொருத்தன் என்ன சொல்கிறான், அப்பா இருக்க வீடு இல்லை, சரியாக ஒரு வியாபாரம் இல்லை, ஒரு துணி இல்லை அப்படின்ற மாதிரி அவன் புலம்ப, இதுக்கு மேலே நம்ம எப்படி பொறுமையாக இருக்க சொல்கிற அப்படின்னு அவன் கேட்குறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சுலைமான் ஷா கடுப்பாயி, ஏண்டா வெக்கமே இல்லாமல் இப்படி சொல்கிறீங்களே, உங்களுக்கு என்னைக்கிடா நான் பட்டினி போட்டிருக்கேன், சோறு தண்ணி எல்லாமே நான் கொடுத்துட்டு தானடா இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் அங்கேருந்து கத்துறாரு. சுலைமான் ஷா டென்ஷன் ஆனோடனே அங்கே இருக்கிறவங்களும், ஐயோ நான் உங்க அப்படிலாம் சொல்லாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் எப்போவுமே எங்களுக்கு நல்லது தான் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும், நாங்களும் நம்ம மக்களுக்காக நல்லது தான் நினைக்கிறோம் அப்படின்றத மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இன்னொருத்தன் சொல்கிறான், நம்ம இடத்த காலி பண்ணுறத தவிர்த்து வேறு வழியே இல்லை, வேறு இடத்துக்கு போகணும். சுலைமான் ஷா உடனே எங்கே தான்ப்பா போகிறது அப்படின்னு அவர் கேட்குறாரு.
நம்ம வாழ்கிறதுக்கு நல்ல இடம் எங்கே இருந்தாலும் அங்கே போகலாம்னு இன்னொருத்தன் சொல்கிறான். முன்னோர்கள் வாழ்ந்த பூர்வீக பூமிக்கே நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் ஆமாங்க மங்கோலியர்களோட கொஞ்சம் வீக் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அங்கே போயிடலாம், நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சுலைமான் ஷா சொல்கிறாரு, மங்கோலியர்கள் வீக் ஆகிட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிறதெல்லாம் சும்மா பேச்சு, அவங்க இன்னும் வெறி பிடிச்சி பயங்கரமாக வேலைகள்லாம் பார்த்துட்டு தான் இருக்கானுங்க, பார்க்குற இடத்துலலாம் அடித்து சாவடித்து எல்லாரையும் கொடுமைப்படுத்திட்டு தான் இருக்கானுங்க. அப்போ ஒருத்தன் திடீர்னு அலப்போ அப்படின்ற மாதிரி ஒரு சவுண்டு கொடுக்குறான். யாருடா அப்படின்னு திரும்பி பார்த்தா நம்ம குண்டா குரு. எல்லாரும் ஒரு நிமிஷம் சைலண்ட் ஆயிட்டாங்க. குண்டா குரு இப்போ என்ன சொல்கிறான், அலப்போல இருக்கிற அமீர் அல் அசீஸ் டெம்ப்ளார் எதிர்க்க ஒரு பெரிய படையை உருவாக்கிட்டு இருக்காரு. நம்ம ஒரு அல் அசீஸ்க்கு ஒரு தூது அனுப்புவோம், அந்த தூதில் எங்களுக்கு இருக்க இடம் கொடுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு பதிலாக ஆயுதங்களும் போர் வீரர்களும் நான் தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு தூது அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி குண்டா குரு சொல்கிறாரு. சுலைமான் ஷா உடனே என்னப்பா குண்டா குரு சொல்கிறதெல்லாம் கரெக்டாக வருமா அப்படின்னு எல்லாரையும் கேட்க எல்லாரும் வந்து திகச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க ஆல்ரெடி. கரெக்டாக தாங்க வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தூது அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இன்னொருத்தங்க கேட்குற, யாரை தூது அனுப்ப போகிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அந்த சீன் கட் ஆகுது. ஏன்டா அந்த சீன் கட் ஆகுது அப்படின்னா, வெளியே அந்த யாராவது புதுசாக ஆளுங்க வந்தாங்கன்னா வெளியே ஒரு ட்ரம்ஸ் மாதிரி ஒரு மோளை மாதிரி வச்சு டம் டம் தட்டுவாங்க. அது என்ன அறிகுறினா யாரோ உள்ளே வராங்க அப்படின்ற அறிகுறி. சுலைமான் ஷா அங்கே கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வெளியே வந்து பார்க்குறாங்க. வெளியே வந்து பார்த்தா நம்ம சைக்கோ காராட்டோய்கர் வெளியே வந்து நிற்கிறான். இப்போ நம்ம சைக்கோ சுலைமான் ஷாவை பற்றி கேட்குறான், உங்கள் ஆளுங்க என்ன எங்கள் ஆளுங்களை அடித்து கொன்று இருக்காங்க அப்படின்ற மாதிரி இவன் சொல்ல, உடனே சுலைமான் ஷா சொல்கிறாரு, நாங்கள் சுல்தான் மேலே பெரிய மரியாதை வச்சுருக்கோம், அவர் எங்களுக்கு இருக்க இடம்லாம் கொடுத்துருக்காரு, அப்படி இருக்கும்போது எங்கள் ஆளுங்க ஏன்டா உங்கள் ஆளுங்களை அடிக்க போகிறான் அப்படின்ற மாதிரி சுலைமான் ஷா கேட்க, அதுக்கு நீ ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே சைக்கோ, இந்தாடா இந்த கோடாரியை பாரு, இதில் உங்களோட முத்திரை தான் குத்திருக்கு அப்படின்ற மாதிரி சைக்கோ சொல்கிறான். நீங்கள் எங்கள் ஆளுங்களை கொன்னது மட்டும் இல்லாமல் நாங்கள் கூட்டிகிட்டு வந்த 3 கைதிகளையும் கடத்திட்டு போயிருக்கீங்க, அவங்கள நாங்கள் சுல்தானுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம், அவங்கள மரியாதையாக திருப்பி அனுப்பு அப்படின்னு சைக்கோ மிரட்டுறான். சுலைமான் ஷா அதுக்கு, அவங்க எங்கள் விருந்தாளிங்கப்பா, அவங்களுக்கு விருந்தாளிங்க மட்டும் இல்லை, அவங்க இதில் ஒருத்தருக்கு அடிபட்டிருக்கு, இந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் அவங்கள திருப்பி அனுப்ப முடியாது அப்படின்ற மாதிரி சுலைமான் ஷா சொல்கிறாரு. இப்போ நம்ம சைக்கோ என்ன சொல்கிறான், என் வாயிலேருந்து வர வார்த்தை எல்லாம் சுல்தானோட வார்த்தைடா, நீ சுல்தானுக்கு என்ன மரியாதை கொடுக்குறியோ அதே மரியாதை தான் நீ எனக்கும் கொடுக்கணும், இல்லைன்னா என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கு நம்ம சுலைமான் ஷா கடுப்பாயிட்டு, வாழ்வோ சாவோ நாங்கள் என் கலாச்சாரத்தை விட மாட்டோம், சுல்தான் தான் ஆள்றது, ஆனால் சுல்தானோட முன்னோர்கள் உருவாக்கின இந்த கலாச்சாரம் அதை தெரியாமல் இருக்கிறியே நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு அங்கே காராத்தோய்கரே காரி துப்புறாரு. இந்த கலாச்சாரத்தெல்லாம் தெரியாமல் இருக்கிறவனை நாங்கள் மனுஷனாக கூட மதிக்க மாட்டோம், அப்படி இருக்கும்போது நான் உன்னை இப்போதைக்கு நான் மரியாதை கொடுக்கல, கிளம்பு அப்படின்ற மாதிரி சுலைமான் ஷா திட்டி அனுப்புறாரு. இதெல்லாம் பார்த்து பயங்கர கடுப்பான காராத்தோய்கர், உனக்கு இது மாதிரி 2 நாள் டைம் தரேன், அந்த 2 நாளில் அவங்கள நீயே கொண்டு வந்து விட்டுரு, இல்லைன்னா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியும், உனக்கு தெரியும், உன்கிட்ட கேட்டுட்டு இருக்க மாட்டேன், அவங்கள எப்படி இங்கேருந்து கூப்பிட்டு போனேன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறான். அவன் சொல்லிவிட்டு அப்படியே கிளம்புறான். இங்கே நம்ம குண்டா குரு சித்தப்பா கிட்ட சொல்கிறான், என்ன அப்பா இப்படிலாம் பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே எல்லாரும் மிரண்டு போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே அங்கே சீன் கட் ஆகுது. அடுத்த சீனில் நம்ம டைட்டத்தை காட்டுறாங்க. அவன் ஒரு பெரிய வாளை வச்சுட்டு ஒரு 5 பேரை அப்படியே முட்டி போட வச்சுட்டு எல்லாரையும் ஒரு ஒருத்தராக தலையை கட் பண்ணி கொன்னுட்டுருக்கான். என்ன சொல்கிறான்னா, இவன் வந்து சுல்தானோட கமாண்டர், இவன் வந்து அவனோட மினிஸ்டர் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாரையும் சாவடிச்சிட்டு இருக்கான். அப்போ ஒரு கதவு திறக்குது. கதவு திறந்தா குதிரையில் ஒருத்தன் பணத்தை கொண்டு வந்து போடுறான். யார்டான்னு பார்த்தா அவன் தம்பி பிசால். யார்ரா இவனை கொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கத்தி கதறி அழுதுட்டுருக்கான். அழுதுட்டு இருக்கும்போது அவனை கொண்டு வந்தான் தெரியுமா, அவனை பிடிச்சி யார்ரா இவனை கொன்னது அப்படின்னு அவனை கேட்க, அவன் வந்து காய் பழங்குடியினர் தான் கொன்னாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன், பட் யார் கொன்னது அப்படின்றது எனக்கு கரெக்டாக தெரில அப்படின்னு சொல்கிறான். அங்கே சீன் கட் ஆகுது. அடுத்த சீனில் எர்த்தகுருளும் அவங்க அண்ணனையும் காட்டுறாங்க. உடனே எர்த்தகுருளோட அண்ணன், ஏன்டா எப்போ பார்த்தாலும் உன்னால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்க, ஏன் இவ்வளோ நீ முரட்டுத்தனமாக இருக்க, ஏன் எப்போ பார்த்தாலும் அடம் பிடிச்சிட்டே இருக்க, பார் உன்னாலே நம்ம இனத்துக்கே எவ்வளோ பிரச்சனை பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் போட்டு கற்று கற்று கற்றுன்னு கத்திட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்து கடுப்பான நம்ம ஹீரோ, இந்த இடத்துல நீயா இருந்தாலும் நீ அப்படி தான் பண்ணிருப்படா, சரி அவங்க எப்படியாவது சாப்பிட்டோம்னு சொல்லி நீ விட்டு போயிருக்கியா, நம்மளுக்குன்னு ஒரு நீதி இருக்குது, நம்மளுக்குன்னு ஒரு நேர்மை இருக்குது அப்படி இப்படின்னு பயங்கரமாக சண்டை போட்டு அங்கேருந்து சீன் கட் ஆகிட்டு இப்போ டைட்டஸை காட்டுறாங்க. டைட்டஸ் வந்து இன்னும் அவன் தம்பி பணத்தை கட்டி பிடிச்சி அழுதுட்டு தான் இருக்கான். அப்படியே இப்போ நம்ம ஹீரோ காட்டுறாங்க. ஹீரோ தனியாக ஒரு குதிரை கூட பேசிகிட்டு இருக்காரு. அந்த குதிரை கூட சொல்கிறாரு, ஏன் இந்த மக்கள் இப்படி இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சைடில் புலம்பிட்டு இருக்காரு. இப்போ அடுத்த சீனில் குர்தாகுலு சொல்கிறான், காரா தகர் ஒரு சரியான சைக்கோ, அவன் என்ன வேணாலும் செய்வான், அலப்போ போகலான்னு சொன்னியப்பா செம்ம ஐடியா, நீ அறிவாளின்றதை அடிக்கடி நிரூபிச்சுக்கிட்டே தான் இருக்க, ஆனாலும் காரா தகரை நம்ம பகைச்சிக்க கூடாது அப்படி இப்படின்னு இவன் குண்டா குடுவோம் நம்ம இந்த குர்தா குழுவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பா குண்டா குடு சொல்கிறான், அப்பா முடிவு எடுத்துட்டாரு, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி இவன் கேட்டு அங்கே சீன் கட் ஆகுது. அடுத்த சீன் ஹீரோயினை வந்து வேகமாக வந்து Ertugrul கிட்ட இந்த மாதிரி நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன், எங்கள் அப்பா குணமானோன்னு நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுறோம், எங்களால் நீங்கள் கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்ல, ஹீரோ உடனே அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, என்ன இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனை கட் பண்ணுறாங்க. அப்புறம் ஹீரோ அவங்க அம்மாவை பார்க்க போகிறாரு. அம்மா அப்படியே பார்த்துட்டு நாலு நல்ல வார்த்தைலாம் சொல்லி அவனுக்கு மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் இல்லையா ஹீரோ, அவனுக்கு ஒரு நாலு நல்ல வார்த்தையை சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த சீன் சுலைமான் ஷாவை காட்டுறாங்க. பெட்டில் உட்காந்துட்டு இருக்காரு. Ertugrul உள்ளே வராரு. உள்ளே வந்தோடனே அவர் வில்லை எடுத்து ஒரு அம்பை எடுத்து டக்குன்னு அவங்க அப்பாவை பார்த்து நோக்கி அப்படியே டப்புன்னு விட்றாரு. அது நேராக அவங்க அப்பாவோட நெஞ்சுக்குள்ளே போகுது. அப்படியே அவங்க அப்பா கண்ணை முழிச்சு பார்க்குறான். பார்த்தா அது ஒரு கனவு. சரி கனவு தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டாக நிமிர்ந்து பார்த்தா எதிரிலேயே Ertugrul நிற்கிறான் அப்படின்னு அவன் பார்த்து அவனை ஷாக் ஆகுறான். ஷாக் ஆகணும்னு அப்பா இல்லைப்பா அவனுக்கு தண்ணி கொண்டு வந்தான் அப்படின்னு Ertugrul சொல்ல தண்ணி வாங்கி கப்பு கப்புன்னு குடிச்சிட்டு அப்படியே பயத்தோடயே மறுபடியும் படுக்கிறாரு. அடுத்த சீனில் டைட்டஸை காட்டுறாங்க. டைட்டஸ் அவன் தம்பிக்கு இறுதி சடங்குலாம் செஞ்சுட்டு உன் சாவுக்கு பழி வாங்குவேன்டா அப்படின்ற மாதிரி சபதம்லாம் எடுத்துக்கிறாரு. அப்படியே நம்ம சுலைமான் ஷா வந்துட்டு காட்டுறாங்க. அவர் வந்து கனவுக்கு பலன் பார்க்கறதுக்கு என்ன இந்த கனவு பலன்லாம் பார்ப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி பலன் பார்த்துட்டு இருக்காரு. இதுக்கு வந்து ரெண்டு அர்த்தம் தாங்க. முதல் அர்த்தம் வந்துட்டு பயங்கர கஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம் உங்களுக்கு அடுத்த வாரிசு இவன் தான் அப்படின்ற மாதிரி அந்த பார்க்குறவர் சொல்கிறாரு. இதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.